மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கோவில்கள் அதிகமாக இருப்பது இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் எல்லாமே வரலாற்று சிறப்பு மிக்கவை மற்றும் புராண செய்திகள் நிறைந்தவை. கோவிலை அறிந்து கொள்வதால் வரலாற்றையும் அறிந்து கொள்ளலாம். இனி இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஆலயத்தின் வகைகள், கட்டுமான கலைகள், அமைப்பு முறைகள், வழிபாட்டு ஆகம நிலைகள் என ஒவ்வொரு ஆலயமும் ஒவ்வொரு வகையில் தெரிகின்றன. இது பெருமாள் கோவில், இது அம்பாள் கோவில், இது ஈஸ்வரன் கோவில் என வேறுபட்டது போல் நமக்கு தோன்றினாலும் அன்பு கருணையின் அடிப்படையில் எல்லா ஆலயங்களும் ஒன்றே, எல்லா தெய்வங்களும் ஒன்றே. இனி இன்றைய நிகழ்ச்சியில் என்ன ஆலயம் என்பதை காணலாம்.
கடைசங்க காலத்தின் இறுதிப் பகுதியில் வாழ்ந்தவராக வரலாறு கூறும் கோச்செங்கணான் சோழன் கட்டிய மாடக் கோயில்கள் பல. அவற்றில் ஒன்றே இந்த அரங்கநாதபுரம் திருக்கோயில். இத்திருத்தலம் தஞ்சை மாவட்டத்தில் திருவையாறு வட்டத்தில் தேவார பாடல் பெற்ற திருக்காட்டுப்பள்ளிக்கு தென்மேற்கில் வைப்புத்தலமாகிய நியமத்திற்கு தெற்கில் அமைந்துள்ளது. அதாவது திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த திருக்கோயில். இந்த திருக்கோயிலின் இறைவனின் திருப்பெயர்கள் கஜாராண்யேஸ்வரர், ஆனேசர், கரிவனநாதர், ஆனைக்கார பெருமானார், கஜா ஆரோகண ஈஸ்வரர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது.
இத்திருத்தலத்தின் அம்பாளின் திருப்பெயர் காமாட்சி என வழங்கப்படுகிறது. இத்திருத்தலத்தின் தலமரமாக வில்வமும் தீர்த்தமாக வச்சிர தீர்த்தமும் இந்திர கபமும் விளங்குகின்றன. சைவ நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்கணான் சோழனால் அமைக்கப்பெற்று வழிபடப்பெற்ற மூர்த்த சிறப்புடைய இந்த ஆலயத்தின் வடபால் திருக்குளமும் சிறிய ராஜகோபுரமும் அமைந்துள்ளது. உயர்ந்த மாடத்தின் மீது அமைந்துள்ள இந்த திருக்கோவிலில் ஆனேசர் என்ற திருநாமத்துடன் கிழக்கு நோக்கி இறைவன் அருள் பாலிக்கிறார். அம்மாடத்தின் மீதே தெற்கு நோக்கிய நிலையில் காமாட்சி அம்மை அருள் தருகிறார்.
இத்திருக்கோவிலை பற்றிய என்னென்ன தகவல்கள் நமக்காக காத்திருக்கின்றன என்பதை காணலாம் வாருங்கள்.
மாடச் சுற்றில் தென்புறம் தென்முகக் கடவுளும் வடபுறம் துர்க்கையும் எழுந்தருளியிருக்கின்றனர். மாடத்தின் கீழே தென்மேற்கு மூலையில் பல்லவர் கால கட்டட அமைப்பைக் கொண்ட விமானத்தின் கீழ் வலம்புரி விநாயகர், மகாலட்சுமி, சண்டேசர் ஆகியோர் சன்னதிகள் இருக்க, வடகிழக்கில் நவக்கிரகங்கள் எழுந்தருளியிருக்கும் மண்டபம் உள்ளது. முன்னொரு சமயம் இந்திரனின் ஐராவத யானை மெய்மறந்து நியமத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வழிபாடு செய்தது. யானையை தேடிக்கொண்டிருந்த இந்திரன் செய்தி அறிந்து தனது வச்சிராயுதத்தை ஆனை மீது ஏவினான். சிவபெருமான் திருவருளால் வச்சிராயுதம் திசை மாறி இவ்வூரில் விழுந்தது. விழுந்த இடத்தில் நீரூற்று வந்தது. அதுவே வச்சிர தீர்த்தமாகவும் இந்திரன் உருவாக்கிய தீர்த்தம் இந்திர கூபமாகவும் விளங்குகிறது. இக்கோயிலின் தெற்கு திருச்சுற்றில் தட்சிணாமூர்த்திக்கு நேர் எதிரே வில்வ மரம் இருப்பது மிக சிறப்பான அமைப்பாகும். இத்திருத்தலத்தின் காவல் தெய்வங்களாக ஹரிஹரபுத்திர ஐயனார், இண்டடியான் என்று சொல்லப்படும் கருப்புச்சாமி, மதுரை வீரன், பட்டவன் ஆகியோருக்கும் இக்கோயிலுக்கு மிக அருகிலேயே உள்ளன. கிபி 1311 முதல் 1371 வரை இரண்டு முறை மாலிக் கபூர் படையெடுப்பின் போது திருவானைக்கா, திருவரங்கத்து உற்சவ மூர்த்திகளை வனமாக இருந்த இப்பகுதியில் மறைத்து வைத்தனர். எனவே இத்தலத்திற்கு அரங்கநாதபுரம் என்றும் கஜராண்யம் அதாவது ஆனைக்கா என்னும் இவ்வூர் அழைக்கப் பெற்றது.
இத்தல இறைவனைப் பற்றி ஆனந்த கூத்தன் உலா, ஆனோகத் திருப்பள்ளி எழுச்சி முதலிய போற்றிப் பனுவல்கள் கிடைக்கப் பெற்றுள்ளன. ராஜராஜ சோழனின் கல்வெட்டுகள் உட்பட பல வரலாற்று செய்திகள் மிகுந்த கல்வெட்டுக்கள் இத்திருக்கோயிலில் உள்ளன என்பதே இக்கோயிலின் பழமைக்குச் சான்று.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியை நடத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். சந்தங்களில் பொதிந்த மெய்ஞானம் என்றால் அது திருப்புகழே. தமிழிசையின் ஆழத்தையும் அகலத்தையும் அறிய திருப்புகழை படித்தாலே போதும். இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. மிகவும் நீளமான பாடல். என்னென்ன நோய்கள் உண்டு, அந்த நோய்களிலிருந்து எனக்கு விடுதலை கொடு என்று அருணகிரிநாதர் நமக்காக வேண்டுகின்றார். அது மட்டுமல்ல, இந்த நோய்களுக்காக யார் யாரிடம் சென்று நாம் என்னவெல்லாம் சொல்லுகின்றோம், அவர்கள் என்னவெல்லாம் பதில் அளிக்கின்றார்கள் என்ற தகவலையும் சொல்லுகின்றார். அது மட்டுமல்லாது முருகப்பெருமானுடைய அவதாரம் சூரசம்ஹாரத்திற்காக மட்டுமே என்று நாம் கருதி கொண்டிருக்கின்றோம், சொல்லவும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அருணகிரிநாதர் இப்பாடலில் முருகன் அவதாரம் எதற்காக என்று ஒரு அழகான தகவலை சொல்லுகின்றார். பாடலை பார்த்துவிட்டு பொருளை பார்ப்போம். தலைவலி மறுத்தேடு காமாலை சோகை சூரம் விழிவலி வரட்சூலை காயா சுவாசம் வேகு சலமிகு விஷப்பாக மாயாவிகார பீணி அணுகாதே தலைமிசை அதற்கான பேரோடு கூறியது பரிகரி என காது கேளாது போலும் அவர் சரியும் வயதுக்கேது தாரீர் சொல்லீரெனவும் விதியாதே உலைவர விருப்பாக நீழ்காவின் வாச மலர் வகை வகை எடுத்தே தோடா மாளிகாபரணம் உனதடியினில் சூட வேணாடு மாதவர்கள் இரு பாதம் உளமது தரித்தேவினாவோடு பாடியருள் வழிபட எனக்கேதயாவோடு தாழ்வுதவ உரகமதெடுத்தாடும் மேகார மீதின் மீசை வரவேணும். அலைகடல் அடைத்தே மகாகோர ராவணனை மணிமுடி துணித்தாவியே ஆன ஜானகியை அடலுடன் அழைத்தேகுள் மாயோனை மாமனேலும் மருகோனே. அருகினை முடித்தோனை ஆதாரம் ஆனவனை மழுவுழை பிடித்தோனை மாகாளி நாடமுனம் அவைதனில் அடித்தோனை மாதாதையே எனவும் வருவோனே. பலகலை படித்தோது பாவாணர் நாவில் உரை இரு சரண வித்தார வேலாயுதா உயர் செய் பரன்மிசை குரப்பாவை தோள்மேவ மோகமுறு மணவாள பதும வயலிற்போக மீதேவரால்கள் தோயில் வருபுணல் பெருக்காறு காவேரி சூழவளர் பழனி வரு கற்பூர கோல கலா அமரர் பெருமாளே. பழனிமலையில் அங்க இருக்கக்கூடிய அந்த கமுக மரங்கள் இருக்கின்றன அல்லவா, அது வயல்வெளிகள், இவைகளெல்லாம் மீன்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றனவாம். அதாவது காவிரியில் அந்த அளவு நீர்ப்பெருக்கு. அந்த நீர்ப்பெருக்கை மக்கள் ஒழுங்காக உபயோகப்படுத்தி கொண்டார்கள். வயல்வெளி தரையில் இருக்கக்கூடிய அந்த மரங்கள், மீன்கள் அதில் தூங்குறதுன்னா என்ன அர்த்தம்? வாரியார் சுவாமிகள் அழகாக சொல்லுவார், அந்த ஊரில் எல்லோருமே நான் வெஜிடேரியன் என்பவர்கள் தான், நான் வெஜிடேரியன் என்பவர்கள் இல்லையாம். அவர்கள் ஒருவேளை நான் வெஜிடேரியனாக இருந்தால் மீன்கள் வயல் காட்டிலும் கமுக மரத்திலையுமா தொங்கும் என்று மிகவும் நயம்படச் சொல்லுவார். காவேரி பெருக்கு அந்த அளவு கற்பூர மணம் கமழக்கூடிய சந்நிதி. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானை சொல்லி, முருகா நீ பலகலை படித்தோது பாவாணர் நாவில் உரையிர் இருசரண வித்தார வேலாயுதாய் என்கின்றார். முருகப்பெருமான் இப்படி நல்ல கலைகள் கற்றவர்கள், பாவலர்கள், நாவலர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட அந்த உத்தமர்களுடைய நாவில் தன் இரண்டு திருவிடைகளையும் வைத்து இருந்து நின்று கொண்டிருக்கின்றானாம். அடுத்தது முருகப்பெருமானுடைய அவதாரம் சூரசம்ஹாரத்திற்காக என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நூல்களும் அவ்வாறு தான் சொல்கின்றன. ஆனால் அருணகிரிநாதர் முருகப்பெருமானுடைய அவதாரம் எதற்கு என்பதற்கு ஒரு அழகான தகவலை இங்கே இவர் பதிவு செய்து வைக்கின்றார். சிவபெருமான் அருகினை முடித்தோன், அருகு அணிந்திருப்பவன், எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருப்பவன். சிவபெருமான் எவ்வாறு எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருப்பான் என்பதற்கு நாம் திருமுறை விளக்கத்திலும் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஆலய அறிவியலிலும் அந்த சிவலிங்க விளக்கத்தை சொல்லி பார்த்தோம். ஆகவே எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக இருப்பவன், அருகினை முடித்தவன், மான்மழு என்பதை கைகளில் தாங்கியிருக்கக்கூடியவன் சிவபெருமான். திருவாலங்காட்டில் காளியுடன் போட்டியிட்டு நடனம் ஆடியவன். எல்லாவற்றிற்கும் மேலாக அப்படிப்பட்ட அந்த மகா பெருமை வாய்ந்த சிவபெருமானை அப்பா என்று அழைப்பதற்காகத்தான முருகாணி வந்து அவதாரம் செய்தாய். அதுவும் மாதாதையே எனவும் வருவோனே, மற்றவர்களைப் போல அல்ல, அவருடைய திருக்குமாரன் நீ, மாபெரும் தந்தையே மாபெரும் தந்தையே என்று அந்த சிவபெருமானை அப்பா என்று அழைப்பதற்காக வந்தவன் நீ. அப்படிப்பட்ட நீ அப்பா எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் கட்டி காப்பாற்ற வேண்டாமா? நோய் நொடி இல்லாமல் எங்களை கட்டி காப்பாற்ற வேண்டாமா என்கின்றார். எந்த விதமான நோயும் வியாதிகளும் நம்மை தீண்டாத வண்ணம் அந்த திருமகள் மருகன் கட்டி காப்பாற்றுவான். என்ன என்ன நோய்கள், அவைகளை யார் யாரிடம் சொல்லுகின்றோம், என்ன விபரீதமான பதில்கள் வருகின்றன என்று அருணகிரிநாதர் இப்பாடலில் சொல்வதை அடுத்த நிகழ்ச்சியில் காணலாம்.
என்ன நேர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களை நல்வழிப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.